வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்த கொரநாட்டு கருப்பூர் பகுதியைச் சேர்ந்த யாசர் ஹராபத் 40. அதே போன்று பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா நக்கம்பாடி பள்ளிவாசல் தெருவை சேர்ந்தவர் முகமது அன்வர் 56. குத்தாலம் நக்கம்பாடி ஸ்ரீகண்டபுரம் ஹாஜியா தெருவை சேர்ந்த ஹஜிதா பேகம் 62. திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சராபாத் நிஷா 30, 3 வயது அப்பனன் என்ற ஆண் குழந்தை ஆகியோர் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள். இவர்கள் தனது உறவினரை பார்ப்பதற்காக பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் துபாயை சேர்ந்த உடல்நிலை சரியில்லாத உறவினரை சென்று பார்த்துவிட்டு நள்ளிரவு பி முட்லூர் அருகே ஆனையாங்குப்பம் என்னும் இடத்தில் வரும்போது சிதம்பரத்திலிருந்து கடலூர் நோக்கி சென்ற லாரி ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் கார் மீது நேருக்கு நேர் விட்டதில் மேற்கண்ட 5 பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பரங்கிப்பேட்டை போலீசார் 5 பேர் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திவிட்டு லாரி ஓட்டுநர் மற்றும் கிளீனர் தப்பி ஓட்டம் பிடித்தனர். அவர்களை போலீசார் தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலை பணி நடைபெற்று வருவதால் அப்பகுதியில் போதிய விழிப்புணர்வு இல்லாதாலும் தடுப்பு கட்டைகள் இல்லாதாலும் அப்பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.